வணிகர்கள் பாதுகாக்கும் முயற்சியாக வணிகர் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். பாபநாசம் வணிகர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வணிகர்கள் சங்கத்தின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் வணிக சங்க தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது. பொருளாளர் ராமராஜ் முன்னிலை வகித்தார். செயலாளர் கோவிந்தராஜ் அனைவரையும் வரவேற்று கோரிக்கைகள் குறித்து பேசி தீர்மானங்கள் ஒப்புதல் பெறப்பட்டது. கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வியாபாரிகள் பாபநாசம் பேரூராட்சியால் இவ்வாண்டு முதல் பல மடங்கு தொழில் வரி, உரிமை கட்டணம், தொழிலாளர் வரி உயர்த்தப்பட்டுள்ளதை திரும்ப பெற வலியுறுத்தப்படுகின்றது. வணிகர்களிடம் வசூல் செய்யும் வரி இனங்களுக்குரிய ரசீது வழங்க கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. பிளாஸ்டிக் பொருட்கள் ஆய்வு என்ற பெயரில் கடைகளுக்கு தொடர்ந்து அபராதம் விதிப்பதை கைவிட வேண்டுகின்றோம். பாபநாசம் கடைவீதி மற்றும் கடைத்தெருவில் உள்ள மழைநீர் வடிகால் பணிகளை வியாபாரிகளுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் உடனே முடிக்க கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. கடைவீதியில் வணிகர்களை பாதிக்கும் வகையில் திடீர் கடைகள், தள்ளுவண்டி கடைகள், வேன் போன்றவற்றை அப்புறப்படுத்தி காவல்துறை மற்றும் பேரூராட்சி நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கின்றோம். பாபநாசத்தில் இயங்கி வந்த வணிக வரி அலுவலகம் தஞ்சாவூரில் உள்ளது. இதை பாபநாசத்தில் மீண்டும் அமைக்க தமிழக அரசை வலியுறுத்தப்படுகின்றது. பாபநாசம் கடைவீதியில் தொடர் திருட்டு நடைபெறுவதை காவல்துறை கவனத்தில் கொண்டு இரவு தொடர் ரோந்து பணியை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. பாபநாசம் கடைத்தெருவில் பொதுமக்கள், மாணவர்கள், வாகனங்கள் பாதுகாப்பாக செல்ல காலை மாலை இரு வேளைகளிலும் காவல்துறை போக்குவரத்தை சரி செய்ய கேட்டுக்கொள்கின்றோம். உள்ளூர் வணிகத்தில் பன்னாட்டு நிறுவனங்கள் ஈடுபட்டு உள்ளூர் வணிகத்தை அழிக்கும் செயலை அரசு கைவிட வேண்டுகின்றோம். வணிகர்களை பாதுகாக்கும் முயற்சியாக வணிகர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். அரசின் நிதிநிலை வரி பட்ஜெட்டுக்குள் முன்னர் வணிகர்களின் கருத்தினை கேட்டு அரசு செயல்பட கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து வணிக நிறுவனங்களும் கண்காணிப்பு கேமரா பொருத்தி பாதுகாத்திட கேட்டுக்கொள்கின்றோம். பாபநாசம் கடைவீதியில் தஞ்சாவூர் கும்பகோணம் வழிகாட்டி பலகையினை பயணிகள் பொதுமக்கள் நலன் கருதி நெடுஞ்சாலைத்துறையினர் உடனடியாக வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். பாபநாசம் அரசு மருத்துவமனையில் உயிர்காக்கும் மருந்துகளை தங்கு தடையின்றி இருப்பு வைக்க வேண்டும் எனவும் 24 மணி நேரமும் செயல்படும் விதமாக மருத்துவர்கள் கூடுதலாக நியமனம் செய்ய வேண்டும் எனவும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் அனைத்து வணிகர்கள் சங்க பிரதிநிதிகளும் கலந்து கொண்டனர். முடிவில் பாபநாசம் வணிகர் சங்க செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன் நன்றி கூறினார்.
அரசாங்கம் தடை பண்ணுது. கேள்வி தான் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன முடிவு, என்ன சொல்யூஷன் எங்களுக்கும் தெரியல. அதாவது ஒரு சாக்கடை வைக்கிற மாதிரி வியாபாரிகள்லாம் இருக்கோம். எல்லா அதிகாரிகளும் வந்து மிரட்டுறதுக்கும் அச்சுறுத்துறதுக்கும் பயந்து பயந்து வியாபாரம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, அதை வாங்கி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அது ஒன்று அரசாங்கம் தான் தலையிடணும். இல்லை இதுக்கு என்ன சொல்யூஷன் வர்த்தக சங்கம் மூலியமாக ஒரு முடிவு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும்.
அதுக்கு வந்து நம்ம முதல்ல ஒரு பாராட்டு தெரிவிக்கணும், எல்லாம் கை தட்டுங்க. அதே மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவங்கள்ட்ட எது சொன்னாலும் நான் யாருமே செயற்குழு உறுப்பினர் சில சமயம்.